போரை நிறுத்துங்க. போரால் வந்து இந்த மாதிரி தீர்வு இல்லை, தீர்வு காண முடியாது. போர் வந்து பேரழிவு, பொருளாதாரம் பொருளாதாரம் வந்து சீரழிஞ்சு பொருளாதாரம் விலைவாசிலாம் ஏறும். போர்களால் வந்து தீவிரவாதிகளை வந்து பிடிக்கணும். ஃபஸ்ட்டு க வந்து பல்காம் தீவிரவாதிகளை டூரிஸ்ட்டு ஜம்மு காஷ்மீரில் இருபத்தி ஆறு பேரை சுட்டாங்க. சுட்டவங்களை வந்து பிடிங்கிச்சு பிடிச்சி சரியான தண்டனை கொடுங்கன்னு அதுக்கு பக்கா துணையாக இருக்கேன். இதுக்கு மதம் ஜாதி எந்த வேறுபாடும் கிடையாது. தீவிரவாதிகளுக்கு என்ன தீவிரவாதிகளுக்கு தீவிரவாதிகளுக்கு யாரும் துணை போகாது. எந்த முஸ் இஸ்லாமிய மதமும் அதுக்கு து அது மதமே கிடையாது. அவன் காட்டு மிருகாண்டி மிருக மிருக ஜாதி பசங்க. பயங்கரவாதிகள் வந்து பாகிஸ்தானில் உள்ள மக்களில் வந்து அரசாங்கமே ஆதரிச்சிக்கிறது. தீவிரவாதிகளுக்கு வந்து அழிவுகள் தான், அழிவுகள் அழிவுகள். தீவிரவாதிகளை வந்து ஒழிச்சு கட்டணும், ஒழிக்கணும் ஒழிக்கணும். இந்திய அரசு வந்து தீவிரவாதி தளத்தை அடித்து நொறுக்கி ஓரளவு போரை நிறுத்துங்கள், சமரசம் பேச்சுக்கு வாங்க. அடித்து நொறுக்கினது போதும். அப்பாவி மக்கள் நான் ரெண்டு நாட்டிலையும் அப்பாவி மக்கள் வந்து இருக்குதாங்க, ஆதரவுக்கிறாங்க. அப்பாவி மக்களை அந்த பாகிஸ்தானில் இருக்கிறாங்க. அப்பாவி மக்களாக வந்து தீவிரவாதிகளை எதிர்க்கிறாங்க. தீவிரவாதிகளை வந்து அப்பாவி மக்களை எதிர்க்கிறாங்க எதிர்க்கிறாங்க. அவங்களே வந்து தீவிரவாதிகளுக்காக வேண்டி எதிர்த்து போராடுறாங்க. நாட்டும் நாடும் வந்து போர்க்களத்தில் இறங்கி போர் தொடுத்தால் பொதுமக்கள் தான் பசி பட்டினியாகவும் பொதுமக்கள் தான் சீரழிஞ்சு உயிர் சேதமும் அதிகம் வரும். அவங்கள்ட்டன்னு மிஷன் கன்னுங்கள் அதை ஏவுகள் வந்து அவங்க அதிகரித்து வச்சுருக்காங்களா. அவங்க தாக்குனாலும் வந்து நிக்கோபார்லேருந்து ஜ அந்தமான்லேருந்து சென்னை வரைக்கும், கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர் வரைக்கும் அவங்க வந்து குண்டு போட்டு தாக்குற அளவுக்கு அவங்கள்ட்டையும் பவர்கள் இருக்குது. சீனாக்காரன் வந்து வேறு சப்போர்ட்டில் வச்சுக்கிட்டு இருக்கிறான். அவனும் வந்து பொருளாதார இன்வெஸ்ட்மெண்ட்டு பாகிஸ்தானுக்கு வருவாய் கூட்டு அவன் வந்து பாகிஸ்தானில் வந்து பொருளாதாரம் இன்வெஸ்ட்மெண்ட்டு பண்ணி வச்சு அவன் வந்து பாகிஸ்தானுக்கு நண்பனாக இருந்து சப்போர்ட்டில் இருக்கிறான். அவன் ஒரு சில கொடுத்து அது வந்து ஃபெயிலியர் ஆகி சேதம் அடைஞ்சு ஆகி ஒன்றானாலும் திரும்பி அவன் வந்து தாக்கிறதுக்கு சப்போர்ட்டு பாகிஸ்தானுக்கு இருப்பான். இந்திய மக்கள், இந்திய இராணுவம் வலுவானது. இந்தியா எதையும் எதிர்கொள்ளும் தகுதி உடையது. இந்தியா தக்க பதில் அடிக்கும், பதிலடி கொடுத்து கொண்டே இருக்கும். அதில் வந்து ஆட்சி. ஆனால் போர்கள் வந்து ரொம்ப சேதம் அடையாமல் ரொம்ப பாதிக்க விடாதீர்கள். ஸோ ஸோ போர்களால் எந்த தீர்வும் இல்லை. போர்கள் அடைக்க அடைக்க போதும் உலகம் உலகம் ஃபுல்லாக பொருளாதாரம் தான் சீரழிவு. நாட்டு மக்களுக்கு தான் அவஸ்தை, பதட்டம். பதட்டத்தை நீடிக்க விடாதீர்கள். பதட்ட கொள்ள வைக்காதீர்கள். பதட்ட கொள்ள பொதுமக்களுக்கு பாதிப்பு உண்டாக்காதீங்க. பொதுமக்களுக்கு பதட்டத்தை உண்டாக்காதீர்கள். பொதுமக்களுக்கு பதட்டம் வரும். இரு தரப்புகளுக்கும் வந்து பொதுமக்களை தான் பாதிக்கிறது. அவனும் வந்து ராஜஸ்தான் எல்லை பகுதியில் அடித்ததில் பதினாறு குழந்தைகளுக்கு வந்து அடிபட்டு ஐம்பதுக்கு பேர் காயம்பட்டிருக்கிறார்கள். இது வந்து இப்படியே நீடிச்சிட்டு போனாக்கா நிறையா உயிர் சேதங்கள் ஆகும். அங்கேயும் வந்து பொதுமக்களுக்கு தாக்காமல் எச்சரிக்கையாக இந்தியா இருந்தாலும் அவனுவள் நம்ம பொதுமக்களை தாக்குறதுக்கு தூண்டுனாக்கா நம்மளும் அதே மாதிரி பதிலடி கொடுக்குற மாதிரி நிலைமைகள் வரும். போர்களால் எந்த இதுவும் இல்லை. அந்த பல்காமத்தில் சுட்டு கொண்ட படுபாவி அயோக்கிய பயல்களை, அந்த காட்டு மிராண்டியான புறம்போக்கு பயல்களை, தீவிரவாதி தீவிரத்துவம் கொடுத்த அந்த அமைப்புகளை கண்டுபிடிச்சி அவனுங்களுக்கு தக்க பதிலடி கொடுத்து அவனுங்களுக்கு அங்கே பின்னாடி இருக்கிறவங்களை அரசு பலங்களுக்கு அவங்களுக்கு தக்க த தட தன்மா தக்க பதிலடி கொடுக்கவும். அது வந்து நமக்கு பேசுறதுக்கு பயங்கர பதட்டமாக இருக்கிறது. இந்த மாதிரி பதட்டத்துக்காக ஆளாக்கிட்டார்கள் இரு நாடுகளும். இரு நாடுகளால் பொதுமக்கள் பயங்கர பதட்டத்தில் இருக்கிறார்கள். அரசாங்க இதில் வந்து நல்ல கவனமாக கையாண்டு போர்களை அதிகம் நீடிக்காத போர்களை ஓரளவு கட்டுக்குள் கொண்டு வருவது, கூடிய சீக்கிரத்தில் நல்ல முடிவுகள் வந்து போர்களை நிறுத்தவோம், போர்களை நிறுத்துவோம்.